ஆயிரக்கணக்கான மாணவர்களின் நல்விருப்பத்தையும் நன்மதிப்பையும் பெற்ற இரண்டு ஆசிரியர்களை அடுத்தடுத்து 2 மாத இடைவெளியில் நாங்கள் இழந்து நிற்கிறோம். எங்கள் அறியாமை நீக்கிய ஒளி விளக்கே, அறிவுச் சுடரை ஏற்றி வைத்தவரே, வழிகாட்டிய கலங்கரை விளக்கமே, வாழ்க்கை பாதையை தெளிவுபடுத்தியவர்களே, கல்வியை கண்ணாய் கொடுத்தீரே, கற்பித்தல் ஒன்றையே தவமாய் கொண்டீரே. Good bye Rajanayagam master, good bye Kanagaratnam master. தன் தந்தையின் தோள் தடவிய இந்த கணங்கள்தான் இறுதியானது என மகள் ராஜினியும் மகன் ராஜ்மோகனும் அறிந்திருக்கவில்லை. அதைப் போலவே கனகரட்னம் மாஸ்டருடனான இந்த சந்திப்புத்தான் இறுதியானதென்றும் கற்பகன் கதிர்காமர் அவர்களும் ஜேம்ஸ் தனபாலசிங்கம் அவர்களும் அறிந்திருக்கவில்லை. நித்தம் தொடரும் நிகழ்வுகளின் முடிவில் ஒரு நாள் வரும் இந்த நிசப்தம். சுவாசம் நின்று உஷ்ணம் விலகி உறவுகளின் ஓலம் கேட்கும். கனவுகள் கலைந்து நினைவுகள் மறைந்து மீளாத பயணம் தொடரும். உள்ளே இருந்த உயிர் எங்கே போனது? வெற்று உடல் மட்டும் மீதமானது. மரணமே ஒரு மாபெரும் மௌனம். மரணம் முடிவல்ல, மரணம் முடிவல்ல, இன்னொரு பிறப்பிற்கான வாசல் என்று ஒரு கவிஞன் சொல்கிறான். கனகரட்ன மாஸ்டர் அவர்களை யாழ்ப்பாணக் கல்லூரியில் இறுதியாக நான் சந்தித்த போது, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லவா? அது வேண்டாம், அது வேண்டாம், சும்மா சொல்லு. இல்லை இல்லை இல்லை, அது வேண்டாம்.
வீடியோ இல்லை, நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லையா போ, அது என்னண்டா,
நீங்கள் என்ன அடித்ததே நான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன வீடியோ?
அது பரவாயில்லை, அது பரவாயில்லை. அப்போ இது வெளியாக்கள்.
மாணவர்களின் வாழ்க்கைக்கு ஏற்றபடி நல்ல பாதைகளை காட்டி மேலோங்க செய்து பெரும் பங்களிப்பு செய்த இருபெரும் மேதைகளையும் மறந்து கடந்து செல்ல முடியாது. தங்கள் வாழ்நாளின் பெரும் பகுதியை கல்லூரியிலேயே கழித்தவர்கள் இவர்கள். மாணவர்களை கல்வியிலும் விளையாட்டிலும் ஏனைய துறைகளிலும் வெற்றி பெற விழிப்பாக இருந்து வழிகாட்டியதுடன் ஒளி ஏற்றியவர்கள் இவர்கள். இவர்கள் இருவருடைய அர்ப்பணிப்புள்ள வாழ்க்கையை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். ராஜநாயகம் மாஸ்டர் அவர்களுடைய எண்ணங்களும் ஆசையும்
யாழ்ப்பாண கல்லூரியின் நோக்கம் மிஷனரிமார் சொன்ன மாதிரி Jesus Christ is the light of life. அதை வாழ்க்கையின் ஒளி என்பதை மனதிலே வைத்து கொண்டுதான் எல்லா செயல்பாடுகளும் செய்யப்பட வேண்டும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் ஒளி, வாழ்வின் ஒளி, அவர்களின் எதிர்காலம் எல்லாவற்றையும் Jesus Christ the light of life, அதை அடிப்படையாக வைத்து கொண்டுதான் எந்த ஃபங்க்ஷனும் எந்த உயர்வும் எந்த திட்டங்களும் எல்லாராலும் செயற்படுத்தப்பட வேண்டும் என்பதே என்னுடைய வாஞ்சியாக இருக்கிறது.
மாணவர்களோடு வகுப்புகள் சில சமயம் கோவித்தாலும் மற்றபடி அந்த வகுப்பறையை கால் வைக்கும் போதே அது ஒரு சந்தோஷம். மாணவர் பார்த்த உடனே எனக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த நினைவுகள் வந்தன. பாடசாலை லேண்ட்ஸ்கேப் வளமெல்லாம் முதல் தரத்தில் இருக்கும்போது பாடசாலை கேட்டுக்கு கால் வைத்தவுடன் இது ஒரு புனித கோயில் என்றே கருதலாம். Temple of learning.
மாணவர்களாகிய எங்கள் மனங்களில் நீங்காமல் நின்று வாழும் நீங்கள் சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.